வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று 7வது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் இன்று நண்பகல் 1 மணிக்கு நிறைவுக்கு வந்தது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்தில் நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது.
நாம் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு நாம் சர்வதேச நீதிக்காக தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எனவே நாம் இந்த செம்மணி முற்றலிலே இனப்படுகொலைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கின்ற போது நாம் அந்த இடத்திலிருந்து நாம் நீதி கேட்பதற்காக இன்று இந்த நாளில் ஐக்கிய நாட்டு சபைக்கு நாம் ஒரு அறிக்கையினை சமர்ப்பித்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தினை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர இருக்கின்றோம். எனவே இதில் அனைத்து உறவுகளையும் எந்த கட்சி மத பேதமின்றி அனைவரும் இதில் கலந்து கொண்டு நாம் ஒரு வலுவாக இந்த அறிக்கையினை சமர்ப்பிப்பதற்கு அனைவரும் அணிதிரண்டு வருமாறு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். சிறுவர் தினமாக உலகத்தினால் பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கின்றபடியினால நாம் இந்த சிறுவர்களை இன்று இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு கையில் ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகள் குடும்பம் குடும்பமாக கையில் ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என்று இதுவரை தெரியாமல் இருக்கின்ற போதும் இந்த செம்மணி சிந்துப்பாத்தி இடத்திலே எத்தனையோ குழந்தைகள் எத்தனையோ பொருட்களோட கை பேக்குகள், தூப்பி போத்தல்கள், பொம்மைகளோடு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் யாருடைய குழந்தை, என்ன நடந்தது, அதற்கான நீதியை இந்த சர்வதேச பொறிமுறை ஊடாக எமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதை இந்த சர்வதேசத்திடம் கேட்டுக்கொண்டுதான் நாம் எமக்கு உள்ளக பொறிமுறை வேண்டாம், சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக எமக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரம் கேட்டுக்கொள்கின்றோம்.